Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொன்ன மாதிரியே மறுபடியும் நமக்கு ஏபியில் வந்து நமக்கு டபுள்ஸ் அடிச்சிருக்கிறாங்க. ஆனால் நேற்றாக தான் சொன்னோம், கண்டிப்பாக டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சமுர்தீனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அதுலேயும் குறிப்பாக அஞ்சாம் நம்பர் ஆடுவாங்கன்னு, அதே மாதிரி நாலு ஒன்பதுங்கிற ரெண்டு நம்பர் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நடந்திருக்கு. ஒரு அருமையான மெத்தட், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள், ஒன்பது ஒன்பது அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஒன்பது ரெண்டு ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. அதே மெத்தடு தான் அப்படியே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி அடிக்கிறாங்க. ஒன்பதாம் நம்பர் ரெண்டு டைம் வச்சு அஞ்சாம் நம்பரை ஒரு டைம் வச்சுருக்காங்க. இப்போ இப்போ என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ மறுபடியும் பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்பதுன்னு வச்சுட்டாங்க இல்லையா? இப்போ வந்து மறுபடியும் ரெண்டு ஒன்பது வந்துருச்சு. அப்போ கீழே வந்து மறுபடியும் அஞ்சு வைக்கணும், அல்லது என்ன வைப்பாங்க, ரெண்டாம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு வரிசையாக வந்து இங்கே பாருங்கள், இந்த இதே சேம் மெத்தட் தான் பாருங்கள். இங்கே ஒன்பது ஒன்பது அஞ்சு ஒன்பது ஒன்பது அஞ்சு, அவ்வளோதான். அழகாக மேட்ச் பண்ணிட்டாங்க பாருங்கள். இது மாதிரி தான் ஆடுவாங்க. இதுலேயும் குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கி இந்த பி ஏபி வந்து நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங். ஏபியில் தான் நமக்கு மேட்ச் ஆகும். நேற்றே நம்ம அதான் எதிர்பார்த்தோம். ஏபியில் வந்து நமக்கு கட்டாயமாக வந்து மறுபடியும் டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த வாட்டி வந்து நமக்கு ஏபியில் வந்து நமக்கு இங்கே ஒரு இங்கே ஒரு டபுள்ஸ் அடிச்சுக்கிறாங்க, அதுக்கப்புறம் பிசியில் ஒரு டபுள்ஸ் அடிச்சுக்கிறாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் பிசியில் தான் அடிச்சுக்கிறாங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு. இப்போ இந்த மூணு இதோட நாலாவது டபுள்ஸ். இந்த நாலு டபுள்ஸில் ரெண்டு டபுள்ஸ் வந்து பிசியும் ரெண்டு டபுள்ஸ் ஏபிலையும் அடிச்சிட்டாங்க, சரிங்களா? இப்போ நாங்கள் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்பது ஒன்பது ரெண்டு அதே ஒன்பது ஒன்பது அஞ்சாக மாற்றிட்டாங்க, சரிங்களா? இது மாதிரி தான் நமக்கு இந்த மாதம் பூராமல் எப்படி ஆடுறாங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஆடுறாங்க. கண்டிப்பாக நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்கன்னு தான் சொல்லி கொடுக்குறோம். அதே மாதிரி வருது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இப்போ ஒன்பதாம் நம்பர் நீங்கள் கொடுத்துருக்காங்களா, இப்போ நாளைக்கு என்ன கொடுப்பாங்கன்னா இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் அப்படியே கொடுத்துருவாங்க. வேறு எந்த நம்பரும் ஆட மாட்டாங்க. நான் ஏன் தெளிவாக என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் என்ன வரணும், மூணாம் நம்பர் வரும், ஆறாம் நம்பர் வரும், சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் வரும், இல்லைன்னா நாலாம் நம்பர் வரும். இதுக்குள்ளேயே கண்டிப்பாக மேட்ச் பண்ணி ஆடுவாங்க பாருங்கள். வேறு எதுவும் ஆட மாட்டாங்க பாருங்கள். இதில் கொஞ்சம் நம்ம என்ன சொல்கிறேன்னா, இப்போ டபுள் ஒன்பது, இந்த டபுள் ஒன்பதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னவோ அதை மட்டுமே நீங்கள் எடுத்தீங்கன்னா நாளைக்கான வின்னிங் நம்பர் கண்டிப்பாக இருக்கும். இதில் பாருங்கள், டபுள் ஒன்பதுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா நாலு எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி ஒன்பதாம் நம்பர் வரப்பில் அதிகமாக ஆடக்கூடிய நம்பர் என்னவோ அதை கொடுத்தாலும் நாளைக்கான வின்னிங் நம்பர் கண்டிப்பாக வரும். மிஸ் பண்ணாதீங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு தெரியும் நினைக்கிறேன், பதினொன்றாம் தேதி பாக்கியதாரா. நீங்கள் சொல்ல வேணாம், போன வாரமே பாக்கியதாரா வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நமக்கு ஒன்று ஏழு ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. நமக்கு போன வாரம் டபுள்ஸ் கொடுத்தாங்க. அதாவது ஒன்று ஏழு ஏழுங்கிறது பிசியில் டபுள்ஸ் கொடுத்தாங்க. மறுபடியும் அதே சேம் மெத்தடில் கொடுப்பாங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. டபுள்ஸ்க்கான வாய்ப்பு நாளைக்கு இல்லை. ஏன்னா அவங்க தான் தொடர்ந்து தெளிவாக இருக்காங்க இல்லையா? பாருங்கள், நீங்கள் சுதாரிக்கிற மாதிரிலாம் அவங்க அடிக்க மாட்டாங்க. இருபத்தி ரெண்டு, அதாவது இரநூத்தி இருபத்தி ஆறுன்னு அடித்து அதுக்கப்புறம் வந்து எத்தனை கழிச்சு, ரெண்டு மூணு ட்ரா கழிச்சு தான் நமக்கு நாலாம் தேதி தான் மறுபடியும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஒன்று ஏழு ஏழுன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு மூணு ட்ரா கழிச்சு மறுபடியும் பிசியில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், டபுள் டூன்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு மூணு மூணு ட்ரா கொடுத்து மறுபடியும் நமக்கு இங்கே பிசி. அப்போ இன்னும் ஒரு மூணு ட்ரா அல்லது ரெண்டு ட்ராக்குள்ளே மறுபடியும் நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் நமக்கு அதிகமாக வரும், சரிங்களா? அந்த மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறதையும் பார்த்துங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் பிசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிறது ஒரு சில நம்பர் இருக்குது பிடியில்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட டிரையல் நம்பர் என்னங்க அடிச்சாங்க? ரொம்ப சிம்பிளுங்க, முந்நூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு அடிச்சிட்டாங்க இல்லையா? முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு தான் நமக்கு ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அது போக இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து ஒன்பது ஒன்பது அஞ்சுன்னு அடிச்சிருக்காங்க. அது போக பிடியோட பதினஞ்சாவது ட்ரா இல்லையா? பிடியோட இது பதினஞ்சாவது ட்ரா போயிட்டுருக்கு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி போன வாரமும் நமக்கு கொடுத்தாங்க இல்லையா? பிடி நமக்கு என்ன கொடுத்தாங்க? போன வாரம் பிடி வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க? ஒன்று ஏழு ஏழுன்னு கொடுத்தாங்க, நூற்றி எழுபத்தி ஏழுன்னு கொடுத்தாங்க. ஆல்மோஸ்ட் நமக்கு இதே பேஸில் தான் நமக்கு ஆடிக்கிறாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு தான் இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த ஒன்பதாம் நம்பருக்கு மட்டுமே நீங்கள் கணக்கெடுங்க. கண்டிப்பாக ஒரு சூப்பரான வின்னிங் இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் இந்த இந்த ரெண்டு சின்ன ரெண்டு பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தான் வரப்போகுது, பெரிய நம்பர் கட்டாயமாக வராது. அப்போ அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் இன்றைக்கி என்னவாக இருக்குது? இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரையல் நம்பராக இருக்குது. சரிங்களா? ரிசல்ட் ட்ரையல் நம்பராக இருக்குது. அது போக ரிசல்ட் வந்து நமக்கு அதே மாதிரி இருக்குது. போன வாரமும் நமக்கு நூற்றி எழுபத்தி ஏழுன்னு கொடுத்துட்டாங்க. கண்டிப்பாக இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த ஏழாம் நம்பருக்கான சோர்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு ஏ போர்டில் இன்னும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாளைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது கன்ஃபார்ம்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே மூணாம் நம்பர் வரணும். ஏன் மூணாம் நம்பர் வரணும்? மூணாம் நம்பர் தான் நாளைக்கு பெஸ்ட்டு, வேறு எதுவும் வராது. எனக்கு தெரிஞ்சு எனக்கு என்ன தெரியுமா நினைக்கிறேன் நான், இரநூத்தி தொண்ணூற்றி மூணு தான் வரும் நாளைக்கு. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. இரநூத்தி தொண்ணூற்றி மூணுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதுதான் நாளைக்கு ஆடணும், வேறு எதுவும் ஆட மாட்டாங்க. மூணாம் நம்பர் தான் நமக்கு இருக்கிறதுலே பிரதானமான ஒரு நம்பராக இருக்குது நாளைய பொறுத்த வரைக்கும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது சதவீதம் மூணாம் நம்பர் கண்டிப்பாக இல்லாமல் ஆடவே முடியாது. மிச்சம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒரு அறுபது சதவீதம் கண்டிப்பாக மூணாம் நம்பர் ஆடணும். அதுலேயும் குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா ஒன்பதுக்கு மூணுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம நினைக்கிறோன்னா ஒன்பது ஒன்பது அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? இப்போ மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, இதை விட சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் சின்ன நம்பருக்கான மேக்கிங் தான் நடக்கும், வேறு எதுவும் அடிக்க மாட்டாங்க. சரிங்களா? அப்படி இல்லை என்ன பண்ணுவாங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஆடுவாங்க. எப்படிங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு ரொம்ப பெனிஃபிட். இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சுன்னு வரணும். அப்படி இல்லை இங்கே பாருங்கள், ஏற்கனவே வந்து இரநூத்தி தொண்ணூற்றி நாலு அடிச்சிட்டாங்க. சரிங்களா? இரநூத்தி தொண்ணூற்றி நாலு அடிச்சிட்டாங்க. அப்போ நமக்கு இங்கே ஒரு அஞ்சாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்னு ஆடணும். இது மாதிரி தான் எனக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு வருது அப்படின்னா தொண்ணூற்றி அஞ்சு வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அஞ்சாம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் ஃபஸ்ட்டு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் தான் அங்கே வரணும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா அஞ்சு மூணுங்கிற ரெண்டு நம்பருமே நாளைக்கு பெஸ்ட்டு சாய்ஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. எப்படி இருந்தாலும் இது ரெண்டு ஆடாமல் விடவே மாட்டாங்க. செக் பண்ணி பார்த்துங்க, கண்டிப்பாக இது மேட்ச் ஆகும். அதுலேயும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பரே நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கணக்கில் வருதுன்னா பாருங்கள்.
அதே மாதிரி நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒன்பதாம் நம்பர் அடிச்சிருக்காங்க இல்லையா, ஒன்பது ஒன்பது அப்படின்னு அடிச்சிட்டாங்க இல்லையா. இப்போ டபுள் ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு. அப்போ இதுக்கு என்னங்க மேட்ச் பண்ணுவாங்க நாளைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து ஆறாம் நம்பர் மேட்ச் பண்ணலாம். ஆறாம் நம்பர் எனக்கு ஒரு ஒன்பது ஒன்பது ஆறுன்னு மேட்ச் பண்ணலாம். யாருக்காச்சும் கணக்கு வருதான்னு பாருங்கன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு இல்லையா. இப்போ ஒன்பது ஒன்பது அஞ்சு வந்தாச்சு, இப்போ ஒன்பது ஒன்பது நாலு வந்தாச்சு. அப்போ வந்து மறு ஒன்பது ஒன்பது ஆறுன்னு வரலாம் இல்லையா, வரக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது தானே. அந்த மாதிரி ஏன்னா ஏற்கனவே வந்து ஒன்பது ஒன்பது ஏழுன்னு வந்துருச்சு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. சரியா? அப்போ தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுன்னு வந்திருக்கு. அப்போ அதே மாதிரி நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, இங்கேருந்து பார்த்தாலும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு வந்தாச்சு. அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி போய் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்கான வாய்ப்பு நாளைக்கு இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பர் பி போர்டில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா பி போர்டில் வந்து ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே இந்த மா இந்த வா மாதமே கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ரூபா ஆயிடுச்சு இது வரைக்கும். இன்ன வரைக்கும் நமக்கு ஆறாம் நம்பருங்கிறது எங்கேயுமே இல்லை. ஃபஸ்ட்டு இந்த மாதத்தில் முதல் ட்ராவில் இரநூத்தி அறுபது இரநூத்தி இருபத்தி ஆறுன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் ஆறாம் நம்பர் எங்கேயாச்சும் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா இல்லை. இதில் ஒரே ஒரு டைம் அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் வந்து ஒரு டைம் கூட நமக்கு அஞ்சாம் நம்பரும் கொடுக்கல, ப்ளஸ் ஆறாம் நம்பரும் கொடுக்கல. இதில் வேணால் நமக்கு ஒரு ரெண்டு ரெண்டு மூணு வாட்டி அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. மற்றபடி ஆறாம் நம்பர் ஒரே ஒரு வாட்டி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அப்போ ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள், மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள், அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள்லாம் இதிக அதிகமாக இந்த மாதத்தில் ப்ளே ஆகலை. பத்து ட்ரா ஆயிருக்கு. இந்த பத்து ட்ராவில் நமக்கு அதிகமாக ப்ளே ஆகாத நம்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதாக இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி ஏன் இந்த மெயினாக இந்த நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் ஒன்பது ஒன்பது அஞ்சுன்னு அடிச்சிட்டாங்க. அப்போ இதை விட இதை விட சின்ன நம்பர் தான் இருக்கே தவிர இதை விட பெரிய நம்பர் இல்லை. அப்போ நம்ம இதை எதிர்பார்க்கலாம். அது போக ப்ளஸ் எனக்கு பெண்டிங் நம்பரில் வயசில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒன்பது ஒன்பது ஆறு, அதே மாதிரி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி மூணு, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளஸ் அது இல்லை அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, இதே நம்பர் திரும்ப இப்படி வச்சு ஒன்பது ஒன்பது ரெண்டுன்னு கொடுக்கலாமா, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே இருக்கா ஒன்று ஒன்பது ஒன்பது ரெண்டு அந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஆறு ரெண்டுங்கிற ரெண்டு நம்பருமே எதிர்பார்க்குறோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் நாளைய பொறுத்த வரைக்கும். ஏன்னா நம்ம என்ன டபுள்ஸ் இன்றைக்கி என்ன பண்ணோம், டபுள்ஸ் டிக்ளேர் பண்ணியாச்சு. கண்டிப்பாக டபுள்ஸ் தான் ஆடுவாங்க, அதில் மாற்றம் இல்லை. அதையும் நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதுலேயும் குறிப்பாக அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒன்பது நாலுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை விட நம்ம யாருமே வந்து பக்காவாக சொன்னதில்லை, சொல்லியிருக்க மாட்டாங்க. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து சி போர்டு. சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. சரிங்க, அஞ்சாம் நம்பர் கொடுத்தா நாளைக்கு என்னங்க ஒன்று, எட்டாம் நம்பர் தாங்க ரொம்ப பெனிஃபிட் நாளைக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எட்டாம் நம்பர் நாளைக்கு அடிச்சே ஆகணும். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே எட் ஒன்பதாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். கண்டிப்பாக இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா எப்போ நீங்கள் ஒன்பதாம் நம்பர் எங்கேயாவது வந்தாலும் கூட அங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும். அது மாதிரி கணக்கு வரக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். முந்நூற்றி அறுபத்தி எட்டுங்கிறது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் அதான் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு பாருங்கள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுக்கு நமக்கு நேர் ஆப்போசிட் என்ன வருது? மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், எட்டாம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அதில் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால தான் நம்ம திரும்ப எழுதியே காமிக்கிறோம். இது மாதிரி நம்பர்கள் நாளைக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட், கண்டிப்பாக இதை ஆடுவாங்க. சரிங்களா? இப்போ அந்த வகையில் நமக்கு என்ன பண்ணுறோம், அஞ்சுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். ப்ளஸ் அதே மாதிரி ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர் அதிகமாக வரலங்க சி போர்டில். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். சி போர்டு இருக்கிறதுலே அதிகமாக வந்து நமக்கு ப்ளே ஆகாமல் நிற்கிறதுல சி போர்டு தான் அதிகமாக நிற்கிது. எல்லா போர்டுமே நமக்கு பாருங்கள், இதில் வந்து இதெல்லாம் ஒன் இதில் கூட நமக்கு ஓரளவுக்கு ஏ போர்டில் ஆவரேஜாக கலந்து அடிச்சுக்கிறாங்க, பி போர்டில் கூட ஓரளவுக்கு கலந்து அடிச்சுக்காங்க. ஆனால் சி போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாலே நம்பருக்குள்ளே தான் முடிச்சுக்காங்க. நாலு நாலு எத்தனை வாட்டி வந்துருச்சு? மூணு நாலு வந்துருச்சு, மூணு அஞ்சு வந்துருச்சு, மூணு ரெண்டு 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 வந்துருச்சு. சரிங்களா? அப்போ இதுக்குள்ளேயே முடிச்சிட்டாங்க. அதிகமாக ஒரு குறைஞ்சது ஒரு நாலு அஞ்சு நம்பருக்குள்ளேயே வந்து இந்த மாதம் வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு ட்ராவில் போய் பதினோரு ட்ராவில் எல்லாமே ரெண்டு ரெண்டு வாட்டி வச்சு ஆடிக்காங்களே தவிர மற்றபடி பெரிய அளவில் வந்து சி போர்டில் அதிகமாக நம்பர் ப்ளே பண்ணியிருக்காங்கன்னா நான் இல்லை. அப்போ அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒன்றாம் நம்பர் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு சி போர்டில் எது மேட்ச் ஆகுமோ அப்படின்னு டவுட் இருக்குது. யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அப்போ நாளைக்கு ஏதாவது டபுள்ஸ் வருங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு டபுள்ஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்தால் டபுள் த்ரீன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது. மூணு மூணுன்னு வரலாம், அப்படி இல்லைன்னா எட்டு எட்டுன்னு வரலாம். இப்படி தான் வரக்கான வந்தால் இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. மூணு மூணு எட்டு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொஞ்சம் ஃபேவராகவும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. சரிங்களா? இப்போ நாளை என்ன தாங்க நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா மூணாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டம் இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. ஆறாம் நம்பர் இருக்கும், கண்டிப்பாக வரும். சரிங்களா? எட்டாம் நம்பர் இருக்குது, நம்ம மூணு நம்பர் ஒட்டுக்கு கொடுக்க முடியாது இல்லையா, அதனால நம்ம கொடுக்கல. அதில் அந்த வகையில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஏழாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்குள்ளே வரும். இதை தாண்டி வந்தால் எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது எனக்கு தெரிஞ்ச வரையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு நாளைக்கு அதிகமான வாய்ப்புள்ள நம்பர். இதை தாண்டி நாளைக்கு இந்த ஒன்பது ஒன்பது அஞ்சுக்கு ஆட முடியாது. ட்ரை பண்ணி பாருங்கள்.